IUCN பட்டியலின்படி பாதிக்கப்படக்கூடிய இனங்களா வகைப்படுத்தப்பட்ட இந்த ஆண்டியன் காண்டோர் பறவைகளுடைய எண்ணிக்கை 6000த்துல இருந்து 6500 வரைக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. இதுல பெரும்பாலும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளிலேயே வாழுது. அதிக அளவுல அர்ஜென்டினா, சிலி மற்றும் பெரு போன்ற நாடுகள்ல தான் இந்த பறவைகள் இருக்கு. ஒரு கம்பீரமான உயிரினமா பண்டைய கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தோடையும் எல்லாத்துக்கும் மேல சுற்றுச்சூழல் சமநிலைக்கு ரொம்ப முக்கியமான பங்களிப்பை தர்ற இந்த ஆண்டியன் காண்டோரை கண்டிப்பா நம்ம பாதுகாக்கணுங்க. இதோட நெருக்கமான இனம்தான் கலிபோர்னியா காண்டோர். இவற்றை வட அமெரிக்கால கலிபோர்னியா, அரிசோனா, உத்தா பகுதிகளில் மட்டுமே பார்க்க முடியும். கலிபோர்னியா காண்டோர் பறவை அழிவுல இருந்து மீண்டு வந்த ஒரு அற்புதமான வரலாற்று சின்னமா திகழுதுங்க. கலிபோர்னியால 1987ல கடைசியா 27 கலிபோர்னியா காண்டோர்கள் மட்டுமே காடுகள்ல எஞ்சி இருந்தது. அவற்றை அன்னைக்கு பாதுகாக்கணும் அல்லது அவற்றை முற்றிலுமா இழக்க நேரிடுங்கிற சூழ்நிலை தான் இருந்தது. அந்த 27 பறவைகளையும் மீட்டு பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்கு விஞ்ஞானிகள் மாத்துனாங்க. உலகமே விஞ்ஞானிகள் என்ன செய்ய போறாங்கன்னு ஆவலோட பார்த்துக்கிட்டு இருந்தது. விஞ்ஞானிகள் இந்த பறவைகளை ரொம்ப கவனமா பார்த்துக்கிட்டதோட இனப்பெருக்கம் செஞ்சு இந்த பறவைகளுக்கு பறக்க மற்றும் மனிதர்களை பார்த்தா பயப்படவும் கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவற்றை சுதந்திரமா பறக்க விட்டாங்க. அந்த முயற்சி நல்லாவே கை கொடுத்ததுங்க. மெல்ல மெல்ல கலிபோர்னியா காண்டர் மீண்டும் வட அமெரிக்கா வானத்தை கைப்பத்துச்சு. போன ஆண்டோட கணக்கின்படி 560 கலிபோர்னியா காண்டர் பறவைகள் இந்த உலகத்துல இருக்குன்னு பதிவு செஞ்சிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 200 பாதுகாக்கப்பட்ட இடங்கள்ல இருக்கு. 1987ஆம் ஆண்டுல இதோட எண்ணிக்கை வெறும் 27 இருந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது பெரிய விஷயம்தான். விஞ்ஞானிகள் மற்றும் பறவையியல் ஆர்வலர்களுடைய வெற்றி தான்னு சொல்லலாம். ஆனால் இந்த பணி இன்னும் முடிவடையலைங்க. இந்த முயற்சி தொடரணும். இவை தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டு நோய்வாய்ப்படாம வேறு எந்த பாதிப்புக்கும் உள்ளாகாம பல ஆண்டுகள் பாதுகாக்கப்படணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் இவற்றை முழுமையா மீட்க முடியும்னு அறிஞர்கள் நம்புறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.